அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து இயற்கை வேளாண்மையில் ஈடுபடக்கூடிய அனைத்து விவசாயிகளையும், அதுபோல இயற்கை ஆர்வலர்களையும், இயற்கை பொருட்களை நுகர்வோர்களையும் ஒன்றிணைத்து ஒரு மாபெரும் மாநாடு ஒன்று ஈரோட்டில் சித்தோடு அருகில் உள்ள டெக்ஸ்ட்வேலி என்ற வளாகத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த மாநாட்டினுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, தமிழ்நாடு மட்டுமல்லாது பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய இயற்கை வேளாண்மையாளர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து அதன் மூலமாக அடுத்த கட்டமாக நம்முடைய பணிகளை எடுத்து செல்வதற்கான ஒரு திட்டமிடல் மட்டுமல்லாது அவர்களை வேகமாக இதில் ஈடுபடச் செய்வதற்காகவும் பெருமுயற்சியாக இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இதில் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த கிட்டத்தட்ட ஒரு 80லிருந்து 90 வகையான அமைப்புகளை சேர்ந்த உழவர்கள், உழவர் இயக்கங்கள் இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆகவே அன்புக்குரிய நண்பர்கள் அனைவரும் இதையே ஒரு வரவேற்பு.